வணக்கம் என் உறவுகளே. துபாய் பாலைவனத்தில் இப்படி ஒரு இடமா? வாங்க பார்ப்போம் மக்களே. பாலைவனத்தில் பசுமையாய் இருக்கிறது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறது. பாலைவனம் என்றால் வெறும் மணல் பகுதியை தான் தெரியும் என்று சொல்வார்கள். இப்படி ஒரு இடத்தை பார்த்திருக்கிறீர்களா? பாருங்க மக்களே, நீரோட்டம், பார்க்கும் திசையெல்லாம் பசுமையாக இருக்கிறது. எவ்வளவு அழகாக வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கிறது. இந்த இடம் துபாய் சபாரி. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் சுற்றி பார்ப்பதற்கு. உலகம் சுற்றும் வாலிபன்.